அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 1. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 19. நட்டாஷாவின் தைரியம். ஆண்கள் அமர்ந்து இருந்த மேஜை பக்கத்தில் வர வர பேச்சு சூடு கொண்டது. யுத்த பிரகடனம் பீட்டர்ஸ்பர்க்கில் ஏற்கனவே பிரசுரமாய்விட்டதென்றும் அன்றைய தினம் அதில் ஒரு பிரதியை தூதன் மூலம் சேனாதிபதிக்கு அனுப்பியதை தாமே நேரில் பார்த்ததாகவும் கர்னல் சொன்னார். என்ன அவசியத்திற்காக நாம் போனபார்ட்டோடு யுத்தம் செய்ய வேண்டும் என்று ஷின்சைன் கேட்டார். ஆஸ்திரியாவின் கொக்கரிப்பை அவர் அடக்கினார். அடுத்தபடியாக நமது முறை வரும் என்று நான் பயப்படுகிறேன். நரம்புகளில் ரத்தம் பொங்கி ததும்பிக் கொண்டிருந்த அந்த கர்னல் உயரமாகவும் பருமனாகவும் இருந்தார். அவர் ஒரு ஜெர்மானியர். சேவைக்காக தம்மை அர்ப்பணம் செய்து ருஷ்யாவிடம் தேசபக்தி கொண்டவர் என்பது ஷின்ஷைனின் பேச்சை கண்டு அவர் ஆத்திரமடைந்தார். ஜெர்மன் உச்சரிப்போடு அவர் பேசியதாவது: அந்த காரணத்திற்காகத்தான் எனது அன்புள்ள ஐயா, அந்த காரணத்தை நமது சக்கரவர்த்தி அறிவார். அவர் தமது பிரகடனத்தில் ருஷ்யாவை பயமுறுத்தும் ஆபத்தையும் ஏகாதிபத்தியத்தின் பாதுகாப்பிற்கும் கௌரவத்திற்கும் ஏற்பட்டிருக்கும் ஆபத்தையும் கண்டு அலட்சியமாய் இருக்க முடியாது என்று சொல்கிறார். ஒப்பந்தங்கள் என்ற வார்த்தையில் அந்த பிரகடனத்தின் மொத்த அர்த்தமும் அடங்கியிருப்பது போல அதை தனியாக அழுத்திச் சொன்னார். அவருடைய உத்தியோக ஞாபக சக்தி இருக்கிறதே, அது எப்பொழுதும் தவறியதே இல்லை. அது அவருக்கு தனிச்சிறப்பாய் இருந்தது. அந்த ஞாபக சக்தியோடு பிரகடனத்தின் ஆரம்ப வார்த்தைகளை அவர் ஒப்புவித்தார். அதாவது, சக்கரவர்த்தியின் ஒரே முழு நோக்கமானது பலமான அடிப்படையில் ஐரோப்பாவில் சமாதானத்தை நிலைநாட்டுவது. அவரை இப்பொழுது இராணுவத்தின் ஒரு பகுதியை வெளிநாட்டிற்கு அனுப்பவும் அவர் நோக்கத்தை அடைவதற்கான புதிய நிலைமையை உண்டு பண்ணவும் அவர் தீர்மானம் கொள்ளும்படி செய்தது. அதுதான் எனது அன்புள்ள ஐயா அதற்கு காரணம் என்று அவர் முடித்து ஒரு டம்ளர் ஒயினை கம்பீரத்தோடு குடித்துவிட்டு கோமகனின் ஆதரவை எதிர்பார்ப்பதைப் போல அவரை பார்த்தார். ஜெரோம் ஜெரோம், வீட்டில் உள்ள ராட்டினத்தை சுற்றி கொண்டிரு, வெளியே ஊர் சுற்றாதே என்ற இந்த பழமொழி உமக்கு தெரியுமா என்று புருவத்தை நெறித்து கொண்டு புன்முறுவலோடு ஷின்ஷைன் கேட்டார்.
இந்த பழமொழி நமக்கு முற்றிலும் பொருத்தமானது. சுவோராவை எடுத்துக்கொள்வோம். என்ன செய்ய வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அப்படி இருந்தும் அவர் அடியோடு முறியடிக்கப்பட்டார். சுவோராவுகளை இப்போது நாம் எங்கே கண்டுபிடிப்பது என்று பிரெஞ்சு மொழியிலும் ருஷ்ய மொழியிலும் மாறி மாறி பேசினார். கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரையில் நாம் யுத்தம் செய்ய வேண்டும் என்று மேஜையை அடித்து கொண்டு கர்னல் கூறினார். நமது சக்கரவர்த்திக்காக நாம் மடிய வேண்டும். அப்புறம் எல்லாம் சரியாய்விடும். அதை பற்றி கூடிய வரையில் குறைவாகவே நாம் விவாதிக்க வேண்டும். பழைய குதிரைப்படை வீரர்களாகிய நாங்கள் அப்படித்தான் அதை நோக்குகிறோம். அதுதான் முடிவு என்று சொன்னார். அங்கே யுத்தத்தை பற்றிய விவாதம் நடப்பதை கேட்டு தம்முடைய கூட்டாளியிடமிருந்து நிக்கலஸ் திரும்பி தமது காதுகளாலும் கண்களாலும் கர்னல் பேசுவதை கவனித்தார். அச்சமயம் அவரை பார்த்து, இளைஞராகிய நீர், வாலிப குதிரைப்படை வீரராகிய நீர் இதை பற்றி என்ன சொல்கிறீர் என்று கர்னல் கேட்டார். உமது கருத்துப்படியே நானும் நினைக்கிறேன் என்று தாம் சாப்பிட்டு வந்த தட்டை சுற்றி கொண்டு ஒயின் கோப்பைகளை நகர்த்தி கொண்டு முகத்தில் ஒளி வீச நிக்கலஸ் பதிலளித்தார். அவர் பேசிய போது ஏதோ ஒரு பெரிய ஆபத்தை எதிர்த்து நிற்பதைப் போலவும் அதற்கான துணிவும் முடிவும் செய்ததைப் போலவும் தோன்றியது. ருஷ்யர்களாகிய நாம் வெல்ல வேண்டும் அல்லது மடிய வேண்டும் என்பதில் எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டது என்று அவர் முடித்தார். அவர் வார்த்தைகளை பேசிய பின்பு அந்த சந்தர்ப்பத்திற்கு பொருத்தமில்லாத உற்சாகமும் அழுத்தமும் அவற்றில் காணப்பட்டதால் அங்கு அவை விகாரமாய் தோன்றியதை அவரும் மற்றவர்களும் உணர்ந்தார்கள். இப்பொழுது நீர் என்ன சொன்னீரோ அது ரொம்ப சிலாக்கியமானது என்று அவருடைய கூட்டாளியான ஜூலி சொன்னாள். நிக்கலஸ் பேசிய போது சோனியாவுக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்தது. அவள் நாணி முகம் சிவந்தாள். அந்த சிவப்பு காது வரையில் பரவி பின்னால் அங்கிருந்து கழுத்திற்கும் தோள்களுக்கும் பரவிற்று. கர்னலின் பேச்சை பியர் கவனித்தார். தாம் ஒப்புக்கொள்வது போல தலையை ஆட்டினார். அதுதான் பேஷ் பேஷ் என்றார் அவர். மறுபடியும் மேஜையை தட்டிக்கொண்டு, இந்த இளைஞன் உண்மையான குதிரை வீரன் என்று கர்னல் கூவினார். அங்கு எதற்காக இவ்வளவு சத்தத்தை உண்டு பண்ணுகிறீர்கள் என்று மேஜையின் மற்றொரு மூலையில் உட்கார்ந்திருந்த மரியா டிமிட்ரிவ்னா ஆழ்ந்த குரலில் திடீரென்று கேட்டாள். எதற்காக மேஜை மீது குத்துகிறீர்கள்? நீர் ஏன் இவ்வளவு பரபரப்படைகிறீர்? பிரெஞ்சுக்காரர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்று நினைக்கிறீரா என்று குதிரை வீரரை பார்த்து கேட்டாள். நான் உண்மையை பேசுகிறேன் என்று குதிரை வீரர் புன்முறுவலோடு பதிலளித்தார். எல்லாம் இந்த யுத்தத்தை பற்றிதான் என்று கோமகன் மேஜை முழுவதும் கேட்கும்படி கத்தினார். எனது மகன் போகிறான் என்பது உமக்கு தெரியுமா மரியா டிமிட்ரிவ்னா? எனது மகன் போகிறான்.
என்னுடைய 4 குமாரர்கள் கூட இராணுவத்தில் தான் இருக்கிறார்கள். இருந்தும் நான் ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை. எல்லாம் கடவுளின் கையில் இருக்கிறது. படுத்திருக்கும் போதே ஒருவன் மரணம் அடைவதும் உண்டு. கடவுள் விரும்பினால் யுத்த களத்தில் கூட ஒருவனின் உயிரை காப்பாற்றலாம் என்று ஆழ்ந்த தொனியில் மரியா டிமிட்ரிவ்னா பதிலளித்தாள். அவள் பேசியது மேஜை முழுவதிலும் சுலபமாய் கேட்டது. அது உண்மை, அது உண்மை. மீண்டும் உரையாடல்களை சீமாட்டிகள் ஒரு பக்கத்திலும் புருஷர்கள் மற்றொரு பக்கத்திலுமாக ஆரம்பித்தனர். நட்டாஷாவின் தம்பி, நீ கேட்க மாட்டாய், நீ கேட்க மாட்டாய் என்பது எனக்கு தெரியும் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். நான் கேட்பேன் என்று நட்டாஷா பதிலளித்தாள். அவளுடைய முகம் திடீரென்று பொறுப்பற்ற மகிழ்ச்சி நிறைந்த தீர்மானத்தால் சிவந்தது. அவள் பாதி எழுந்து வரப்போவதை கவனிக்கும்படி தனது பார்வையால் எதிரே உட்கார்ந்திருந்த பியரின் கவனத்தை இழுத்தாள். தன் தாயாரை பார்த்து அம்மா என்று தெளிவான தனிந்த குழந்தை குரலில் அந்த மேஜை பூராவும் கேட்கும்படி கணீர் என்று அழைத்தாள். அது என்ன என்று பதறிய கோமகள் கேட்டாள். ஆனால் தனது குமாரியின் முகத்தை பார்த்தபோது அது வெறும் குறும்புத்தனம் என்பதை அறிந்து அவளை பார்த்து கடுமையாக ஒரு விரலை ஆட்டி பயமுறுத்தலோடு வேண்டாம் என்ற முறையில் தனது தலையை ஆட்டினாள். உரையாடல் நிசப்தமாயிற்று. அம்மா, எந்த விதமான இனிப்பு பண்டங்களை இன்று நாம் சாப்பிடப் போகிறோம் என்று நட்டாஷாவின் குரல் இன்னும் அதிகமான உறுதியோடும் தீர்மானத்தோடும் ஒலித்தது. கோமகள் முகத்தை சுளிக்க முயற்சித்தாள். ஆனால் முடியவில்லை. மரியா டிமிட்ரிவ்னா தனது பருத்த விரலை ஆட்டினாள். கோசாக் என்று பயமுறுத்தலோடு சொன்னாள். இந்த திடீர் சலசலப்பை பற்றி என்ன நினைப்பது என்று விருந்தாளிகளில் அநேகருக்கு புரியாமல் வயதில் முதிர்ந்தவர்களை நோக்கினார்கள். நீ ஜாக்கிரதையாய் நடந்து கொள் என்று கோமகள் சொன்னாள். அம்மா, நாம் இன்று என்ன இனிப்பு பதார்த்தங்களை சாப்பிடப் போகிறோம் என்று மறுபடியும் நட்டாஷா அடங்காத்தனமான மகிழ்ச்சியோடும் தனது வேடிக்கை செயலை பார்த்து ஒருவரும் கோபித்துக் கொள்ள மாட்டார்கள் என்ற நம்பிக்கையோடும் தைரியமாக மறுபடியும் இறைந்தாள். சோனியாவும் பருத்த சிறிய பெட்டியாவும் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். இப்பொழுது பார், நான் கேட்டுவிட்டேன் என்று தனது தம்பிக்கும் பியருக்கும் கேட்கும்படி மெதுவாய் சொல்லிவிட்டு பியரை மறுபடியும் நோக்கினாள். ஐஸ் புட்டிங், ஆனால் உனக்கு எதுவும் கிடையாது என்றாள் மரியா டிமிட்ரிவ்னா. இங்கு ஐஸ் புட்டிங் அது அப்படின்றது என்னன்னு கீழே ஒரு குறிப்பு கொடுத்துருக்காரு. நமக்கு தெரிஞ்சது தான். பால், பழ வகைகள், சர்க்கரை மற்றும் பனிக்கட்டி ஆகியவை கொண்டு தயாரிக்கப்படும் ஒரு வகை குளிர்ச்சியான இனிப்பு பதார்த்தம் அப்படின்னு குறிப்பு இருக்கு.
அங்கு பயப்படுவதற்கு எதுவும் இல்லை என கண்டாள் நட்டாஷா. ஆகவே அவள் மரியா டிமிட்ரினாவையும் கூட தைரியமாக எதிர்த்தாள். மரியா டிமிட்ரிவ்னா, என்ன விதமான சர்க்கரை பொங்கல்? எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்காது. கேரட் கலந்தது. இல்லை. என்ன தினுசு மரியா டிமிட்ரிவ்னா, என்ன தினுசு என்று அவள் அநேகமாய் கதறினாள். எனக்கு தெரிய வேண்டும். மரியா டிமிட்ரிவ்னாவும் கோமகளும் பலமாய் சிரித்தார்கள். அதை பார்த்து மற்ற விருந்தாளிகளும் சிரித்தார்கள். ஒவ்வொருவரும் சிரித்தார்கள். ஆனால் மரியா டிமிட்ரிவ்னாவின் பதிலுக்காக அல்ல. மரியா டிமிட்ரிவ்னாவை கூட இந்த மோஸ்தரில் நடத்த துணிந்த அந்த சிறிய பெண்ணின் ஆச்சரியமான தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கண்டே சிரித்தார்கள். அண்ணாச்சி பழ சர்க்கரை பொங்கல் என்று சொல்லிய பின்பே நட்டாஷா தனது கேள்வியை நிறுத்தி கொண்டாள். பொங்கலுக்கு முன்பாக ஷாம்பெயின் கொடுத்தார்கள். பேண்ட் வாத்தியம் மறுபடியும் முழங்கியது. கோமகனும் கோமகளும் முத்தமிட்டு கொண்டார்கள். விருந்தாளிகள் தங்கள் ஆசனங்களை விட்டு எழுந்து சென்று கோமகளை பாராட்டிவிட்டு மது வகைகள் வைக்கப்பட்டிருந்த மேஜை அருகே சென்றார்கள். கோமகனின் ஒயின் கிண்ணத்தோடும் குழந்தைகளின் கிண்ணத்தோடும் ஒருவருக்கொருவர் மற்றவரின் கிண்ணத்தோடும் தங்கள் கிண்ணங்களை தொட்டு கொண்டார்கள். மறுபடியும் சேவகர்கள் இங்கும் அங்கும் ஓடினார்கள். நாற்காலிகள் கிரீச்சிட்டன. எப்படி உள்ளே வந்தார்களோ அதே ஒழுங்கில் அதிகமான சிவந்த முகங்களுடன் விருந்தாளிகள் வரவேற்பு அறைக்கும் படிப்பு அறைக்கும் திரும்பினார்கள். அத்தியாயம் 19 நிறைவடைந்தது.